பூவையாரின் நண்பருக்கு புரட்சி பாரதி வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தென் நாட்டின் போராளி, தென் நாட்டின் போராளி, ஆதிக்கத்தை வேறறுத்த, ஆதிக்கத்தை வேறறுத்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த நீல புலி சாத்தையாருக்கு, நீல புலி சாத்தையாருக்கு, சாத்தான் குளத்தில் சாம்பவருக்கு, சாத்தான் குளத்தில் சாம்பவருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி பாரத்தின் வீர வணக்கம், புரட்சி பாரத்தின் வீர வணக்கம். பூவையாரின் நண்பருக்கு, பூவையாரின் நண்பருக்கு, பூவையாரின் நண்பருக்கு, பூவையாரின் நண்பருக்கு புரட்சி பாரத்தின் வீர வணக்கம், புரட்சி பாரத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தென் நாட்டின் போராளி, தென் நாட்டின் போராளி, சாத்தான்குளத்தில் பிறந்த, சாத்தான்குளத்தில் பிறந்த, சாத்தான்குளத்தில் பிறந்த, சாத்தான்குளத்தில் பிறந்த ஆதிக்கத்தை வேறறுத்த, ஆதிக்கத்தை வேறறுத்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த சாத்தையாருக்கு வீர வணக்கம், சாத்தையாருக்கு வீர வணக்கம், வீர புலி சாத்தையாருக்கு, வீர புலி சாத்தையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பூவையாரின் நண்பருக்கு, பூவையாரின் நண்பருக்கு புரட்சி பாரத்தின் வீர வணக்கம், புரட்சி பாரத்தின் வீர வணக்கம். மக்கள் தேசத்தின் வீர வணக்கம், மக்கள் தேசத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தென் நாட்டின் போராளி, தென் நாட்டின் போராளி, ஆதிக்கத்தை உடைத்தெறிந்த, ஆதிக்கத்தை உடைத்தெறிந்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த, அடிமை விலங்கை உடைத்தெறிந்த சாத்தையாருக்கு வீர வணக்கம், சாத்தையாருக்கு வீர
வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாத்தை பாக்யராஜுக்கு,
சாத்தை பாக்யராஜுக்கு,
மா வீரர் பாக்யராஜுக்கு,
மா வீரர் பாக்யராஜுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது, சரிந்தது.
பறையர் குல பாதுகாப்பு,
பறையர் குல பாதுகாப்பு,
பறையர் இன பாதுகாப்பு,
பறையர் இன பாதுகாப்பு,
பறையர் இன ஆயுதம்,
பறையர் இன ஆயுதம்.
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது, சரிந்தது,
சரிந்தது.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
சாத்த யாரின் சிந்தனைகளை,
சாத்த யாரின் சிந்தனைகளை,
சாத்த யாரின் சிந்தனைகளை,
சாத்த யாரின் சிந்தனைகளை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
தீண்டாமை ஒழிப்பு போராளி,
நீல புலி சாத்தையாருக்கு,
நீல புலி சாத்தையாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உரிமை மீட்பு போராளி,
உரிமை மீட்பு போராளி,
உரிமை மீட்பு போராளி,
உரிமை
வீர புலி சாத்தையாருக்கு,
வீர புலி சாத்தையாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
பெண் உரிமை போராளி,
மாவீரன் சாத்தையாருக்கு,
மாவீரன் சாத்தையாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஆதிக்க சாதியை,
ஆதிக்க சாதியை,
ஆதிக்க சாதியை,
ஆதிக்க.